ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி நம்ம வாசப்படியில் எப்படி அழகாக வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போடுறதுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க லைவுக்கு. இந்த மாதிரி வச்சா நல்லா அழகாக மகாலட்சுமி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மஞ்சள் நல்லா ஊற்றி போட்டுப்போம் ஃபஸ்ட்டு. வாங்க லைவுக்கு வாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, நல்லா அழகாக மஞ்சள் அழகாக போட்டு மேலே அழகாக வந்து கோலம் போடலாம். வாங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் மகாலட்சுமி எப்போவுமே அழகாக வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க. இதில் நம்ம என்னென்ன கலந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், ஹாய் சொல்லுங்கள், ஹலோ சொல்லுங்கள், லைவில் வாங்க, மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி எடுத்துருக்க கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் எடுத்திருக்கோம் பாருங்கள். வாசப்படி மேலே போடுறதுக்கு வாசப்படி மேலே போடுறதுக்கு மஞ்சள் தடவிட்டு நம்ம இன்றைக்கி இந்த இந்த கலர் தான் எடுத்திருக்கோம் பாருங்கள். நம்ம சிவம் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
சிவம் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோவையும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இன்றைக்கி நாம் நாளைக்கு வெள்ளிக்கிழமையில் என்ன, அதனால் இன்றைக்கி நம்ம அழகாக வந்து வாசப்படியை அழகாக வந்து மஞ்சள் போட்டுட்டு நீங்களும் இதே மாதிரி வீட்டு வாசப்படியில் அழகாக போடுங்க. எப்போவுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு முழு வீடியோவையும் பாருங்கள். நம்ம வீட்டுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நாங்கள் போட போகிறோம். நீங்களும் வீட்டு வாசலில் இந்த மாதிரி போடுங்க. ஓகேங்களா?
இங்க உட்காந்து என்னடா பேச்சு இருக்குதுன்னு அஸ்வின் மட்டும்.
கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்து பூ மட்டும் எடுத்துகிட்டு வாங்களேன். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி கலர்லாம் போட்டு அழகாக வந்து வாசப்படியில் கோலம் போடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாம் இந்த மஞ்சள் என்னென்ன கலந்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தடவுன மஞ்சளில் ஒரு கைப்பொடி சா இது கல்லுப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் போட்டிருக்கேன். எல்லாமே கலந்து இப்போ வாசப்படியில் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ பூ வைக்க போகிறோம். ஓகே, இந்த மாதிரி தான் நம்ம வந்து வாசலில் வைக்கணும். அப்போ தான் வந்து துர்சக்திங்க எதுவுமே வாசலை தாண்டி நமக்கு உள்ளுக்க வராது. நீங்கள் இதே மாதிரி வீட்டில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சே பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஓகே இப்போ பாருங்கள், நம்ம வாசப்படி இப்போ எப்படி சூப்பராக இருந்துருக்கு பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நம்மளோட பார்டர் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளுடைய பார்டர் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல்ல பார்டர் கோலம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாசப்படியை பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ சின்னதாக நான் இங்கே ஒரு கோலம் போல் பெருசாக போட்டால் வந்து போய் போய் வராங்க, மிதிச்சிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் குட்டியாக போடலாம். ஓகேங்களா? குட்டியாக போடலாம். பெருசாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போய் போய் வந்து அது மேலேயே கோலத்து மேலேயே வந்து போய் போய் வராங்க. அதனால் வந்து நம்ம குட்டியாக போடலாம். ஓகே, சின்னதாக ஒரு ஃப்ளார் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சோண்டு பெருசாக போயிட்டா பசங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல, அது மேலேயே போயிட்டு போயிட்டு வராங்க. அதனால் நம்ம வந்து குட்டியாக இன்றைக்கி போடுவோம். ஸ்டார் போடுங்க மேடம். நான் பூ போட்டேனே சார், ஸ்டார் போடல. நான் நான் நாளைக்கு போடுறேன் ஸ்டார், நாளைக்கு போடுறேன்ப்பா. இன்றைக்கி ஃப்ளார் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த சின்ன கோலத்தை காப்பாற்ற முடியாது நம்மளால். ஏன்னா பசங்களை வந்து இது மேலேயே போயிட்டு போயிட்டு வராங்க. அதனால் குட்டியாக போட்டிருக்கேன் இன்றைக்கி நான். ஓகேங்களா? உங்கள் வீட்டு வாசப்படி எப்படி இருக்கோ அதே மாதிரி போடுங்க.
Pappu sir sorry, நான் ஸ்டார் நான் முதல்ல வந்து மெசேஜ் பார்க்கல, அப்புறமா தான் மெசேஜ் பார்த்தேன். நீங்கள் சொன்ன மாதிரி நான் இன்னொரு நாள் ஸ்டார் போடுறேன் பப்பு சார், ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir. என் சேனலை பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நீங்கள் பார்த்ததால தான் நான் இந்த குட்டியோண்டு யூடியூப் சேனல் வளர முடிஞ்சது. இன்னும் உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நம்ம சேனலை. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் கலர் போடுங்க. கலர் போடும்போது இது மாதிரி டபுள் ஷேட் நிறைய ஷேட் கொடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும். ஓகே, நாம் கோலம் போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வயலட்டும் எல்லோவும் வச்சு நம்ம கோலம் போட்டிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி கோலம் போடுங்க உங்கள் வீட்டில். நாளைக்கு வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லோவும் எல்லோவும் ப என்ன கலரு பர்பிள் கலர் எடுத்திருக்கேன். டார்க் பர்பிள் கலர் எடுத்திருக்கேன். ஓகே, பாருங்கள் என்னோடய கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் friends. Okay, thank you thank you for வாட்சிங். Bye bye. மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து காட்டுறேன். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye bye. எங்கள் சேனல் பார்த்துட்டு வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓ சிவம் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். Bye bye friends.